சொன்னான் இந்த மாதிரி நம்ம அஞ்சு வருஷம் வந்த ஞாபகார்த்தமாக ஒவ்வொரு பெரிய குடும்பத்துங்களுக்கு, இது சின்ன குடும்பம் தானே, பெரிய குடும்பம் எங்கள் சோமு தான். அதனால் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு சீல்டு, ஒரு ஞாபகார்த்த இது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். இது அவங்கவுங்க செலவு அப்படிங்கிறதுக்கு எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க, அப்படியே மெயினே ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்கவுங்க செலவு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு செலவாகும். ஒரு ஸ்டெப்பு குடமோ
தங்கமணி சொல்லுவான்னு நினைக்கிறேன், அது சொல்ல முடியல.
சீல்டுன்னு சொல்றதா
அது என்னன்னு இருந்து கேட்டு நாளைக்கு
சித்தி சொல்லுங்க சித்தி என்னன்னு.
என்ன சொல்றேன் நாளைக்கு கண்டிப்பா கேட்டு நீ ஒண்ணு சொல்ல சொல்லு.
ஆ.
என்ன சொல்றேன்னு சொல்லு.
சொல்லுல சொல்லுல.
இதா பாரு, வாய் இந்த வண்டி எடுக்க என்ன சொல்றேன்னு சொல்லு.
ஆ இப்போ நான் தானே பார்த்தேன் எல்லா செலவையும்.
குறை இருக்க மாட்டேன்.
சாவி பிடிங்க போய் டிரைவர்கிட்ட சாவி பிடிங்க.
என்ன நாளைக்கு வண்டி எடுத்தா கிடைக்காது. என்ன சொல்லு, சொல்ல வந்து சொல்லு. இல்லைன்னா
இது ஒரு செப்பு குடமாவோ
நீங்க சீல்டு கவர் தரேன்னு சொன்னீங்கல்ல,
இல்லை ஒரு செப்பு குடமாவோ நம்ம பாட்டம் முப்பாட்டம் தாத்தம் பேத்தன் போட்டா கிட்டலாம் எதுவுமே இல்லை நம்மக்கிட்ட. சும்மா பேர் மட்டும் தான் எழுதணும். ஒரு செப்பு குடமோ அல்லது ஒரு சீல்டு. நம்ம அந்த என்னது கபடி ஜெயிச்சா ஒரு சீல்டு கொடுப்பாங்கல்ல, வா வாழ்த்து மடல் மாதிரி என்னங்கிறது
கப்பு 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 கேட்பாங்களே,
கிரிக்கெட் ஜெயிச்சா
கப்பு இல்லை, அந்த மாதிரி அந்த மாதிரி ஏதாவது கொடுக்க அடுத்த வருஷம் ஏற்பாடு பண்ணலாம்.
இந்த சம்பளம்
அதில் வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கு சித்தநாயக்கர் குடும்பத்துக்கு ஒன்று அல்லது ரெண்டு, இது மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஒன்று ரெண்டு. அந்த அந்த சித்தநாயக்கர், ஆறாநாயக்கர், பெருமாநாயக்கர் இப்படி தான் அவங்களுக்காகத்தான் அவங்க வாரிசுகள் வாங்கிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க. ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு செலவு வரும். என்ன ஒரு பதிமூணு குடும்பம் இருக்குமா? பதிமூணு குடும்பத்துக்கு நம்ம இப்போ ஐம்பத்தாறு பேர் அறுபது பேர் வந்துருக்கீங்க அதானே? அண்ணா சொல்லுங்கண்ணா, பேசுங்கண்ணா
அதேதான் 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 அதேதான்
ரைட்டு. நான்
பேசுங்க.
அதேதான் அதேதான்.
இல்லைன்னா நம்ம குடும்பத்துல இருந்தா நம்ம குடும்பத்துல பையங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க தகுந்த மாதிரி பொருள் எடுத்து அப்படி
பெரிய குடும்பம் ஒரு ஆறு குடும்பம், பிள்ளைகள்லாம் ஒரு பத்து பன்னெண்டு குடும்பம் வருது. அந்த பன்னெண்டு குடும்பத்துக்கு அவங்கவுங்க வாங்கிக்கிட்டோம். ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு கூட வாங்கிக்கலாம். இது அவங்கவுங்க செலவு. அதைத்தான் எங்கே அவன் நம்ம சேகர் ரொம்ப ஆர்வம் பண்ணி எல்லாத்தையும் பேசணும்.
அவங்க செலவு.
ஒரே வார்த்தையில எல்லாம் மெயில சடக்குன்னு ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க, விட்டுட்டோம் அதோட. ஏன்னா கடைசி பத்து நாள்ல எல்லாம் பேச ஆரம்பிச்சோம். சரி வேண்டாம் பாட்டாங்க, ஒரே வார்த்தையில விட்டோம். சரி அதையே மறுபடியும் மறுபடியும் பேசிட்டு இருந்தா வீணா போயிருன்ட்டு விட்டோம். இது இந்த வருஷம் வருகிற வருஷம் வந்து இது ஏற்பாடு பண்ணிக்கலாம். அது முன்னாள் இருந்து பேசிக்கலாம். தலைவர் இருக்காங்க, செயலாளர் இருக்காங்க, பேசிக்கலாம்.
ஒரு ஆ சரி பேசிக்கலாம் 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 பேசிக்கலாம்.
யார் சரி, இப்போ எல்லாத்துக்கும் அவங்க கணக்கு பணம் வந்துருச்சா?
எனக்கு மட்டும் கம்மியா தான் இருக்குது.
எவ்வளவு?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா நாளைக்கு வரைக்கும் வாங்கிக்கலாம். அப்புறம்
ஒரு டிக்கெட் கேன்சல் போலாம்.
ஈஸியாக உங்க காசை வாங்கிக்க, உங்க காசு வாங்கிக்க அந்த பிள்ளைகிட்டா அம்மதா காசு கொடுக்கல, நம்ம வாங்கி வாங்கிக்க.
ஈரோட்டுக்கு பஸ் இருக்குன்னு பாருங்க. ஈரோட்டுக்கு பஸ் இருக்கான்னு பாருங்க.
இந்த செட்டு சீலை காசெல்லாம் கொடுத்துருங்க.
வாங்கிக்கலாரு, ஐம்பது ரூபா தானே நான் வாங்கிக்கலாரு.
நூறு ரூபா தரேன், ஐம்பது ரூபா கொடுத்தாச்சு.
கொடுங்க சித்தி, அதில் ஒன்றும் குறைச்ச மாதிரி மாட்டீங்க.
நீ கூட கூட
அப்புறம் அப்புறம்
எல்லாம் எடுத்துட்டு வீடியோ. சரி, எல்லாம் எப்படி இருந்துச்சு டூரு சொல்லுங்க. அப்படியே எல்லாம் டூரு எப்படி இருந்துச்சு?
பேப்பர்ல எழுதி தரணுமா நூறுரூவான்னு?
வீடியோ எடுக்கல.
இல்லை ஃப்ரீயா
பேரு அமுதா
உங்களுக்கு டூரு எப்படி நல்லா இருந்துச்சா?
ஆயிரம் ரூபாய்க்கு தரேன். பேப்பர்ல கிழிச்சு ஆயிரம் ரூபாய்க்கு தரேன்.
உங்களுக்கு
பின் பண்ணி பத்திரமா பஸ்ல வச்சு செலவாயிரு
ஏன் சொல்லுங்க எப்படின்னு.
ஓ, அடுத்த வருஷத்துக்கு சொல்லாங்க இங்க பார்த்து.
சரி சித்தி நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க சித்தி எப்படி இருந்துச்சு?
சூப்பர்,
நீங்கள்?
நாங்க இன்னொரு தடவை ஆட் பண்ணி கொடுத்துருவோம்.
எல்லாம் நல்லா இருந்தது, திருப்தியா இருந்தது.
ஆ, சித்திக்கு குரல் மட்டும் வராது, சைகிலேயே சிரிச்சிருங்க.
ஆ ஆ
உனக்கு அப்படியே சொல்லுங்க.
தண்ணி போட்டங்காட்டி
நீங்க யாருன்னே அறிமுகப்படுத்தவே இல்லை, நான் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆ பாருங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு உடன்பிறப்பு இன்னைக்கு தான் கூட்டு வந்திருக்கா சாந்தி.
அவ்வளவு அவசரம். ஒரு கையா போட்டுங்க பக்கத்து.
அவர் ஏதோ முதல் வருஷம் வந்திருக்காரு, நம்மளோட மூத்தவங்களா இருக்காரு. ஏதோ சொல்லுங்க. இல்லை நாங்கள் ஏதோ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது விளையாட்டு பிள்ளைத்தனமா தெரியுதா இல்லையா, ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும்ல. இது மாதிரி இப்போ நம்ம இதே பண்ணோம்னா இந்த பையன் யாருன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த பையன் இந்த பையனுக்கு அண்ணன். ஏய், உனக்கு தெரியுமா புருஷன்? என் பையனுக்கு தெரிய மாட்டேங்குது யாருன்னு. இவன் பண்ணி எனக்கு பெரிய பையன் அண்ணன் இவன் அவன் அண்ணன் தம்பிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் இந்த அஞ்சு வருஷம் ஒரு சிலர் நிறைய பேர் ஏறக்குறைய ஒரு நூற்றுக்கு ஐம்பது பர்சன்ட் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பையனுக்கு தெரியும் இந்த பையன் யாரு, இந்த பையன் யாருன்னு. ஆனால் இந்த பையனுக்கு தெரியாது இந்த பையன் யாருன்னு தெரியாது. யாரா அந்த பையன் தெரியும், பேர் தெரியும், பார்த்தா தெரியும். ஆ பெரியப்பா உனக்கு என்ன வரும்? ஆ இந்த முறைகள் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக இதெல்லாமே பேசிகிட்டு இருக்கோம். அதுக்காகத்தான் நம்ம பங்காளிகளாக அண்ணன் பையன், தம்பி பையன், சித்தப்ப பையன், அக்கா புள்ள தம்பி எடுத்துட்டு போறாங்களே.
இந்த என்னது உழுந்தது
போயிருந்தா உண்டு. பக்கத்து வண்டிங்க ஆப்பம் சொல்ல முடியாது.
தங்க? இந்த முதுகுல என்ன உழுந்தது?
இந்த டூர்ல ஏதாவது குற்றம் குறை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் இருந்தா சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைங்களே. இதே
எல்லாம் ரைட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டோம். ஜோரா ஒரு
என்னமோ அப்படி இருக்கு, என்னன்னு தெரியல.
ஜோரா ஒரு கைதட்டி அடிச்சுக்கலாம் எல்லாரும்.
இங்கே பாருங்க, எல்லாம் குழந்தைகள்லாம் பாருங்க எப்படி விளையாடுதுன்னு. ஆ ஆ ஹாய் பிராண்ட்ஸ், டான்ஸ் சூப்பருங்கன்னு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இவங்க தான் டான்ஸுக்கு சொந்தக்காரங்க. டான்ஸ் ஆடினாங்களே பஸ்ஸில் ஷார்ட்ஸில், அதான் இவங்க சொந்தக்காரு. இங்கே இன்னொருத்தரை காணுமே, இது என் தம்பி பிள்ளைங்க. பாப்பா.
அண்ணா டூர் மூணு நாள் டூர் சூப்பராக இருந்ததுண்ணா, சூப்பராக இருந்தது.
ம் சரி.
திரும்ப அடுத்த வருஷம் இதே மாதிரி எல்லாரும் போவோம். சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது.
ஆ சரிங்க
கடல் விளையாட்டெல்லாம் ரொம்ப டாப்பு. எல்லா கோயில் சிறப்பாக பார்த்தோம்.
சரிங்க.
மிக்க மகிழ்ச்சி. ஹாய்.
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
எல்லாம் பஸ்ஸுக்குள்ளே விளையாடிக்கலாம் வாங்க. பஸ்ஸில் பஸ்ஸில் அடிக்கலாம்.
பஸ்ஸுக்குள்ள விளையாட முடியாது.